ஹாய், நம்ம இப்போது ஃப்ரெஞ்ச் ஃப்ரை செஞ்சுக்கலாம். அதில் உருளைக்கிழங்குலாம் தோல் எடுத்துடலாம். தோலை எடுத்துட்டு நம்ம அதை விரல் சைஸுக்கு கட் பண்ணிக்கலாம். அதான் ஃபிங்கர் சிப்ஸ். அது ஃபிங்கர் சிப்ஸா? ஃபிங்கர் சிப்ஸ் இல்லை, ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. மாற்றி மாற்றி சொல்கிறேன்னா எனக்கு சரியாக தெரியல, கோச்சிக்காதீங்க. அதை பாக்ஸ் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த இது எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும். கடையில் வாங்கி தர முடியல, கேட்டுகிட்டே இருந்தான். சரி நம்மளே செஞ்சு தரலாம் அப்படின்ட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கட் பண்ணி ஒரு 2 ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா அந்த சிப்ஸ் நல்லா குச்சி குச்சா நல்லா வந்துடும். அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம வேக வச்சுக்கலாம். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, ஒரு ஆஃப் பாயில் இருந்தால் கரெக்டாக இருக்கும். வேக வச்சுட்டு அதை நம்ம தண்ணி இருத்து வடிகட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். அது சுத்தமாக தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ நல்லா நல்லா ஆற வச்சுட்டேன். இப்போ நம்ம இதை பொரிக்கிறதுக்காக ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கை நம்ம போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். நல்லா ரொம்ப அனல் விட்டுறாதீங்க, கொஞ்சம் சிம் மீடியம் மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சாச்சு. நம்ம அதை எடுத்துட்டு இன்னும் ஒரு பேட்ச் போட்டுக்கலாம். ரொம்ப கலர் மாதிரி பொன்னிறமும் வந்துடக்கூடாது, ஒயிட் கலரில் தான் இருக்கணும். அப்போ தான் இது நல்லாயிருக்கும். வெந்துடுச்சு, இதையும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் லேசாக கொஞ்சோண்டு உப்பும் மிளகுத்தூளும் தூவிக்கணும். இதில் நான் உப்பு ஃபஸ்ட்டே வேக வைக்கும் போதே போட்டேன், அதனால நான் தூவலை. நீங்கள் அப்போ போடலைன்னா இப்போ நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா மொறு மொறுப்பாக சூப்பராக இருக்கும். நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.